விண்ணிலல்ல வாழ்வு மண்ணில், விண்ணிலல்ல வாழ்வு மண்ணில். விண்ணைக் கடந்து வெளியே பறக்கின்ற எண்ணத்தினோடு உளத்தில் இரண்டு சிறகுதைத்து என் கவிதை பறக்கிறது. விண்ணைக் கடந்து வெளியே பறக்கின்ற எண்ணத்தினோடு உளத்தில் இரண்டு சிறகுதைத்து என் கவிதை பறக்கிறது. இறகடிக்க கற்பனையும் சன்னத்தின் வேகத்தில் தான் சீறி பெருகிடுது. இறகடிக்க கற்பனையும் சன்னத்தின் வேகத்தில் தான் சீறி பெருகிடுது. விண்ணிருந்து பார்த்த வியப்பு என் கவியின் வண்ணத்தில் தெரிகிறது. விண்ணிருந்து பார்த்த வியப்பு என் கவியின் வண்ணத்தில் தெரிகிறது. வானத்திருந்து பார்க்க எண் திசையும் சொர்க்க எழிலோடு இலங்கிடுது. வானத்திலிருந்து பார்க்க எண் திசையும் சொர்க்க எழிலோடு இலங்கிடுது. பருந்தொன்றின் பார்வையிலே பசுமை படர்ந்தொளிரும் திரும்புமிடமெல்லாம். பருந்தொன்றின் பார்வையிலே பசுமை படர்ந்து ஒளிரும் திரும்பும் இடமெல்லாம். தெற்கெல்லை ஓரத்தில் நீலத்தில் கம்பளமாய் நிறைந்து அசைகிறது கடல். தெற்கெல்லை ஓரத்தில் நீலத்தில் கம்பளமாய் நிறைந்து அசைகிறது கடல். தூரத்தில் படகெல்லாம் தீப்பெட்டி அளவினிலே. தூரத்தில் படகெல்லாம் தீப்பெட்டி அளவினிலே. அண்ணாந்து எத்தனை நாள் அன்று பார்த்த கோபுரங்கள், அண்ணாந்து எத்தனை நாள் அன்று பார்த்த கோபுரங்கள் கண்ணின்று அவற்றின் உச்சி கண்டு களிக்கிறது. அண்ணாந்து எத்தனை நாள் அன்று பார்த்த கோபுரங்கள் கண் இன்று அவற்றின் உச்சி கண்டு களிக்கிறது. பசுமை சிதைந்து படர்கிறது கட்டடத்தின் வசதி பல கொண்ட வனம். பசுமை சிதைந்து படர்கிறது கட்டடத்தின் வசதி பல கொண்ட வனம் வடக்கு மூலையிலே. பசுமை சிதைந்து படர்கிறது கட்டடத்தின் வசதி பல கொண்ட வனம் வடக்கு மூலையிலே. கரும்பாம்பாய் தார்வீதி, கரும்பாம்பாய் தார்வீதி, சாரைகளாய் மணல் கிரவல் தெருக்கள் நெளிகிறது. கரும்பாம்பாய் தார்வீதி, சாரைகளாய் மணல் கிரவற் தெருக்கள் நெளிகிறது. கரும்பாம்பாய் தார்வீதி, சாரைகளாய் மணல் கிரவற் தெருக்கள் நெளிகிறது. சிறிதும் பெரிதுமான எறும்புகளாய் வாகனங்கள் இங்கும் அங்கும் ஊர்ந்துள்ளன. சிறிதும் பெரிதுமான எறும்புகளாய் வாகனங்கள் இங்கும் அங்கும் ஊர்ந்துள்ளன. ஆங்காங்கு மனிதர் அளவில் எறும்பை விட மேலும் சிறியவராய் மேய்கின்றார். சிறிதும் பெரிதுமென எறும்புகளாய் வாகனங்கள் இங்குமங்கும் ஊர்ந்துள்ளன. ஆங்காங்கு மனிதர் அளவில் எறும்பை விட மேலும் சிறியவராய் மேய்கின்றார். எண்ணத்தில் விண்ணை விட பெரியரென தமை வியக்கும் மானிடர் என் கண்முன்னே இப்போது கருத்தற்று கிடக்கின்றார்.
ஆங்காங்கு மனிதர் அளவில் எறும்பை விட மேலும் சிறியராய் மேய்கின்றார். எண்ணத்தில் விண்ணை விட பெரியரென தமை வியக்கும் மானிடர் என் கண்முன்னே இப்போது கருத்தற்று கிடக்கின்றார். காற்றென் கவிதை சிறகுகளை மோதி தன் பாட்டுக்கு கொண்டு செல்ல, காற்று என் கவிதை சிறகுகளை மோதி தன் பாட்டுக்கு கொண்டு செல்ல, பயண திசை தப்பி போய் பாதை புரியாது காணாமல் போவோமோ மாய்வோமோ என்று மனம் கலங்கி என் கவிதை நிலம் நோக்கி இறங்கிடுது. காற்றென் கவிதை சிறகுகளை மோதி தன் பாட்டுக்கு கொண்டு செல்ல, பயண திசை தப்பி போய் பாதை புரியாது காணாமல் போவோமோ மாய்வோமோ என்று மனம் கலங்கி என் கவிதை நிலம் நோக்கி இறங்கிடுது. நெருக்கடிகள் பல இருந்தும், நெருக்கடிகள் பல இருந்தும் நிலத்தில் தான் நிம்மதி இருக்கு மனம் புரிகிறது. நெருக்கடிகள் பல இருந்தும் நிலத்தில் தான் நிம்மதி இருக்கு மனம் புரிகிறது. விண்ணை கடந்து வெளியே பறக்கின்ற எண்ணத்தினோடு உளத்தில் இரண்டு சிறகுதைத்து என் கவிதை பறக்கிறது. இறகடிக்க கற்பனையும் சன்னத்தின் வேகத்தில் தான் சீறி பெருகிடுது. விண்ணிருந்து பார்த்த வியப்பு என் கவியின் வண்ணத்தில் தெரிகிறது. வானத்திருந்து பார்க்க எண் திசையும் சொர்க்க எழிலோடு இலங்கிடுது. பருந்தொன்றின் பார்வையிலே பசுமை படர்ந்தொளிரும் திரும்பும் இடமெல்லாம். தெற்கு எல்லை ஓரத்தில் நீலத்தில் கம்பளமாய் நிறைந்து அசைகிறது கடல். தூரத்தில் படகெல்லாம் தீப்பட்டி அளவினிலே. அண்ணாந்து எத்தனை நாள் அன்று பார்த்த கோபுரங்கள் கண்ணின்று அவற்றின் உச்சி கண்டு களிக்கிறது. பசுமை சிதைந்து படர்கிறது கட்டடத்தின் வசதி பல கொண்ட வனம் வடக்கு மூலையிலே. கரும்பாம்பாய் தார்வீதி சாரைகளாய் மணல் கிரவ தெருக்கள் நெளிகிறது. சிறிதும் பெரிதுமான எறும்புகளாய் வாகனங்கள் இங்குமங்கும் ஊர்ந்துள்ளன. ஆங்காங்கு மனிதர் அளவில் எறும்பை விட மேலும் சிறியராய் மேய்கின்றார். ஆங்காங்கு மனிதர் அளவில் எறும்பை விட மேலும் சிறியராய் மேய்கின்றார். எண்ணத்தில் விண்ணை விட பெரியரென தமை வியக்கும் மானுடர், எண்ணத்தில் விண்ணை விட பெரியரென தமை வியக்கும் மானிடர் என் கண்முன்னே இப்போது கருத்தற்று கிடக்கின்றார். எண்ணத்தில் விண்ணை விட பெரியரென தமை வியக்கும் மானுடர் என் கண்முன்னே இப்போது கருத்தற்று கிடக்கின்றார். காற்றென் கவிதை சிறகுகளை மோதி தன் பாட்டுக்கு கொண்டு செல்ல, காற்றென் கவிதை சிறகுகளை மோதி தன் பாட்டுக்கு கொண்டு செல்ல, பயணத் திசை தப்பி போய் பாதை புரியாது காணாமல் போவோமோ மாய்வோமோ என்று மனம் கலங்கி என் கவிதை நிலம் நோக்கி இறங்கிடுது. நெருக்கடிகள் பல இருந்தும் நிலத்தில் தான் நிம்மதி இருக்கு மனம் புரிகிறது. நெருக்கடிகள் பல இருந்தும் நிலத்தில் தான் நிம்மதி இருக்கு மனம் புரிகிறது.